அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரசா. குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. வானவர்கள் அல்லாஹ்வின் படைப்பு. வானவர்கள் ஒளியால் படைக்கப்பட்ட அல்லாஹ்வின் படைப்பாவார்கள். தமது பார்வைக்கு தென்படாதவர்கள், நமது பார்வைக்கு தென்படாதவர்கள், இறைவனுக்கு ஒருபோதும் மாறு செய்யாதவர்கள். அல்லாஹ் தாலா அவர்களை பல்வேறு பணிகளில் நியமித்துள்ளான். வானவர்கள் எண்ணற்றவர்கள். அவர்களின் சரியான எண்ணிக்கையை அல்லாஹ்வே அறிவான். அவர்களில் 4 பேர் பிரபலமானவர்கள். ஒன்றாவது ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம். இவர்கள் அல்லாஹ்வின் வேதங்களையும் சட்டங்களையும் இறை தூதரிடம் கொண்டு வந்து சேர்ப்பிக்கும் பணியில் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். இரண்டாவது ஹஸ்ரத் இஸ்ராஃபீல் அலைஹி ஸலாத்து வஸலாம். கியாமத்தன்று அல்லாஹ்வின் ஆணைக்கிணங்க சூர் எக்களம் ஊதுவார்கள். மூன்றாவது ஹஸ்ரத் மீகாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். இவர்கள் மழை பொழிவிக்கவும் படைப்பினங்களுக்கு உணவளிக்கவும் பொறுப்பிலும் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். நாலாவது ஹஸ்ரத் இஸ்ராயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். இவர்கள் படைப்புகளின் உயிரை கைப்பற்றும் பணியில் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். இதே போன்று அநேக வானவர்கள் அல்லாஹ்வை புகழ்வதிலும் துதிப்பதிலும் ஈடுபட்டுள்ளார்கள். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். பால். அல்லாஹ் தஆலா மக்களின் உணவுக்காக பாலை உருவாக்கியுள்ளான். இதற்காக பசு, எருமை, ஒட்டகம், ஆடு முதலிய கால்நடைகளை படைத்துள்ளான். இவை தமது கன்றுகளுக்கு பால் புகட்டுவதுடன் மனிதர்களின் பால் தேவைகளும் நிறைவேற்றுகின்றன. சற்று கவனிக்கவும், அனைத்து கால்நடைகளும் ஒரே மாதிரியான புற்பூண்டுகளை மேய்கின்றன என்றாலும் அவற்றின் சாணம் மற்றும் இரத்தத்தின் நடுவிலிருந்து தூய உணவான பாலை பிரிப்பது யார்? நிச்சயமாக இது அல்லாஹ்வின் ஆற்றல் தானே. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. குளிக்கையில் முழு உடலும் நனைவது. உடலின் ஒவ்வொரு ரோமத்தின் கீழும் அசுத்தம் இருக்கிறது. எனவே முடிகளை நன்றாக கழுவுங்கள், உடலை நன்கு சுத்தம் செய்யுங்கள் என நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். குறிப்பு: குளிப்பின் போது உடல் முழுவதும் நனையும்படி தண்ணீர் ஊற்றுவது ஃபர்லாகும். எனவே தலைமுடி, தாடிமுடி ஆகியவற்றின் வேர் பகுதி வரை தண்ணீரை செலுத்தி நன்றாக தேய்த்து கழுவ வேண்டும். பெண்களும் தமது தலைமுடியை விரித்து தண்ணீரை செலுத்தி தேய்த்து கழுவ வேண்டும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. ஒலுவின் போது தாடியை கோதுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒலு செய்யும் போது தமது உள்ளங்கையில் தண்ணீரை எடுத்து தாடிக்கு கீழாக செலுத்தி விரல்களால் தாடியை கோதிக்கொண்டு இவ்வாறு செய்திட எனது இறைவன் ஆணையிட்டுள்ளான் என கூறியதாக ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் விவரித்துள்ளார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு அமலின் சிறப்பு.
நேசமிக்க இரு வார்த்தைகள், நாவால் மொழிவதற்கு எளிதானதாகவும் அமல்களில் தராசில் கனமானதாகவும் உள்ள இரண்டு வார்த்தைகள் உள்ளன. அவை அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானதும் கூட என நபீல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். அவ்வார்த்தைகள் சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அதீம். இந்த ஹதீஸை புகாரிலே பதிவு செய்யப்படுகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி அறிவிக்கின்றார்கள். ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. கணுக்காலுக்கு கீழ் ஆடை அணிதல். எவர் தனது கீழாடையை தரையில் உராயும்படி பெருமையாக அணிகிறாரோ அவர் நரகில் கால்களால் நசுக்கப்படுவார். இந்த ஹதீஸ் முஸ்னத் அகமதிலே பதிவு செய்யப்படுகிறது. ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. மறுமைக்கான அமலால் உலகை பெறுவது. எவர் மறுமைக்கான அமலின் மூலம் உலகாதாயத்தை விரும்புகிறாரோ அவரின் முகத்தில் கோடுகள் போடப்படும், அவரின் நற்செயல்கள் அழிக்கப்பட்டு அவரின் பெயர் நரகத்தில் எழுதப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. முஸ்லிம்களிடம் சொர்க்க வாக்குறுதி. குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ் சுவனத்தை வாக்களித்துள்ளான். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், அவற்றில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். நித்திய சுவனப்பதிகளில் தூய்மையான குடியிருப்புகளையும் அல்லாஹ் வாக்களித்துள்ளான் என சூரா தௌபாவிலே இந்த வாக்கை அல்லாஹ் 72வது ஆயத்திலே தன்னுடைய அடியார்களுக்கு அளிக்கின்றான். ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். மூன்று விஷயங்களில் நோய் நிவாரணம். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், மூன்று விஷயங்களில் நோய் நிவாரணம் உண்டு. ஒன்றாவது தேன் சாப்பிடுதல், இரண்டாவது இரத்தம் குத்தி எடுத்தல், மூன்றாவது நெருப்பால் சூடு போடுதல். ஆனால் நெருப்பினால் சுட்டு தழும்பு ஏற்படுத்தும் முறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது உம்மத்தினரை தடுத்துள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. பத்தாவது தலைப்பு, குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், ஈமான் கொண்டோர்களே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லையே சொல்லுங்கள். அல்லாஹ் தாலா உங்களின் நற்செயல்களை அங்கீகரித்து பாவங்களை மன்னிப்பான். மேலும் அல்லாஹுக்கும் அவனின் தூதுவருக்கும் எவர் கீழ்ப்படுகிறாரோ அவர் மகத்தான வெற்றி பெற்றுவிட்டார் என சூரா அஹ்ஸாபிலே 70 இன்னும் 71வது ஆயத்துகளில் அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் எதை கேட்டோமோ அந்த நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அல்லாஹ் எதை நமக்கு வாக்குறுதி அளித்தானோ அந்த சொர்க்கத்தை பெறக்கூடிய நல்லடியார்களாக நம்மை ஆக்கியருள் புரிவானாக. சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.